எல்லோருக்கும் வணக்கம். 16th annual Edison அவார்டில் இருக்கும். இப்போ என்ன அவார்டு பார்த்தீங்கன்னா best female small screen entertainer award யாருக்குன்னா nisha அவர்களுக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கேன். Thank you, thank you.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து ஒரு திரைப்பட நடிகை, அப்புறம் சின்ன திரையிலையும் ஸ்பெஷலாக இருக்கீங்க. அண்ட் மக்களுக்கு சேவை பண்ணுறதுல aranthangi nishaவை அடிச்சுக்க ஆளே இல்லை. நிறைய சேவைகளும் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு இந்த விருது கொடுக்குறதுல. சொல்லுங்கள், இன்னைக்கு எடிசன் அவார்டு வாங்க போகிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சொல்ற மாதிரி தான் அவார்டு உங்களுக்குன்னு நாங்க என்ன பண்ணோம், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல்.
நான் வந்தால் மட்டும் போதுமே.
அப்படி இல்லை, அது கலைஞர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஒவ்வொரு விருதுமே அது எங்களுக்கு பெருசாக இருக்கும். சின்னதாக ஒரு மொமெண்ட்டை கொடுத்தாலே அதை பெருசாக கொண்டாடுவோம். ஸோ அதுவும் 16th Edison award, அது நான் இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுடைய லிஸ்ட்டை பார்க்கும்போதே இந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் யோசித்தேன். ஸோ என்னோட
கண்டிப்பாக இருக்குன்னு நாங்கள் அதை அங்கீகரித்து உங்களை கூப்பிட்ருக்கோம். டெஃபினட்டாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அவார்டு எனக்கு கிடைக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாக எங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்கள் வந்து பெரிய திரையிலையும் கலக்குறீங்க, சின்ன திரையிலையும் கலக்குறீங்க, பட்டிமன்றங்கள் பேசுகிறீங்க, அழகான தமிழ் பேச்சாளராகவும் இருக்கீங்க.
ஆமாம், thank you.
நீங்கள் நிறைய சின்ன திரை கலக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன படங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது தனுஷ் சாரோட ஒரு மூவி, அது ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று போயிட்டு முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. அப்புறம் டேரக்டர் முத்தையா சாரோட ஒரு மூவி முடிஞ்சிருக்கு. சுசீந்திரன் சாரோட ஒரு படம் போயிருக்கு.
jailer படத்தில் நெல்சன் இயக்கத்தில் பெண் காவலராக வருவீங்க. இப்போ தான் நெல்சன் அவார்டு வாங்கிட்டு போகிறாரு, பார்த்துட்டீங்களா?
நான் பார்த்தேன், இப்போ தான் அண்ணனை பார்த்தேன். இங்கே இறங்கி போகிறதுக்குள்ளே அண்ணா பயங்கர ஸ்பீடில் காரில் ஏறிட்டாங்க.
ஆ, நீங்கள் தனுஷ் கூட இருக்க நடிச்சிருக்கீங்க.
ஸோ இப்போ தான் பார்த்தேன் அண்ணாவையும்.
அண்ட் ரஜினி சார் நடிக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம்
ஏன்னா அவரோட காம்பினேஷன் நிறைய உங்களுக்கு சீன் இருக்கும். எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம், அதாவது சாரோட காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லவே கிடையாது. அந்த கதையெல்லாம் கேட்குற இடத்துல இப்போ நம்ம இல்லைல்ல, கூப்பிட்டா நம்ம போய் நடிக்கணும்.
அவர் காம்பினேஷன் சம்பளத்தை குறைச்சிட்டிங்களா அப்படின்ட்டீங்களா?
ஏங்க சம்பளமே வேணாங்க. அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சனை பார்க்கும்போது நமக்கு என்ன அது, அவரோட காம்பினேஷன் சொல்லவே கிடையாது. நம்ம போனதுக்கப்புறம் இந்த பேப்பர் கொடுத்ததுக்கப்புறம் சார் பேர் என் பேர் இருந்தானே, என்னது நானா அவர் கை காலெல்லாம் படபடன்னு ஆடிச்சு. அதுவும் லென்த்தி டயலாக் வேறு இருந்தது. முதல் தடவையாக சாரை பார்க்கும்போது ஒரு பதட்டம் இருந்தால் ஆனால் வெளியில் காமிச்சிக்கூடாது. அது நம்ம மேடை கலைஞர்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. உள்ளே இருக்கும், ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டோம். அழுதுறாதரா கைப்புள்ள அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ சார் முன்னாடி நின்று டைலாக்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஓடி போய் கேரவனில் ஆமாம் அப்பா அந்த மாதிரி தான்.
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்களா?
ஆனால் நடிக்கும் போது எடுக்கலை.
ஃபோட்டோ எடுத்து நடிக்கும்போது எடுத்தீங்களா?
அதை வந்து நான் நிறைய நம்ம இன்டர்வியூவில் என்ன எடுக்கக்கூடாதுன்னா, ஒருவேளை கேட்டால் தப்பாக நினச்சிக்குவாங்களோ, கெட்டப்பை தாண்டி இப்போ நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கோம், போய் சார்கிட்ட போய் எப்படி கேட்குறது ஒரு ஃபோட்டோ அப்படின்னு.
கெட்டப் வெளியே வந்துடும். ஆ ஆ
சாருமே அந்த கெட்டப் இல்லாமல் சாரை நான் பார்க்கவே இல்லை. நம்ம பார்க்கும்போது கெட்டப்லேயே இருந்தாங்க சார்.
ம்
நம்ம கெட்டப் வெளியில் போனால் ஒரு அம்மஞ்சலிக்கு பிரச்சனை இல்லை, அது கலக்கும் போது யாரில் போட்ட போலீஸ் ட்ரெஸ்லான்னு சொல்லிடுவானுங்க.
ஆ
பட் சார் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்கல்ல, ஆனால் எடுக்கல.
ம்
ஆனால் அது வந்து நான் முடிச்சதுக்கப்புறம் நிறைய இடத்துல இன்டர்வியூவில் சாரோட ஃபோட்டோவே எடுக்கல அப்படின்னு. இப்போ சக்ஸஸ் மீட்டிங்கில் வந்து சார்ட்டு 2-3 ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ சார் சொன்னாங்க, நீ எத்தனை வேணா எடுத்துக்க, ஏன்னா நீ வெளியில் போய் அப்புறம் ஃபோட்டோ எடுக்கலன்னு சொல்லக்கூடாது.
ம் ஓ, ஸோ ஒவ்வொரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஆண் இருப்பார். உங்கள் கணவர் தான் உங்கள் வெற்றிக்கு பின்னாடி இருக்கார் சொல்லலாமா?
ஆமாம், இல்லை ஒரு பெண், எங்கள் அம்மாவும் இருக்காங்க, என் ஹஸ்பண்டும் இருக்காங்க. நான் எல்லா நேரமும் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பயங்கர போட்டு.
ஆனால் அவர் உரிச்சு தொங்க விடுவீங்களே ஒவ்வொரு பேட்டிலையும் பார்க்குறேன்.
அந்த குழந்தைய அப்படிலாம் நான் பண்றது இல்லைங்க. இப்பெல்லாம் அடிக்கிறதே இல்லை அந்த குழந்தைய நான்.
தெரியுது, சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்காரு, இல்லைன்னா மனசுல பதட்டம் இல்லாம இருக்காரு அவருக்கு.
அவர் வந்து பயங்கர ஜாலியா இருக்காரு. ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க வெளியில போயிடுறோம், வீட்டில் தனியாக அனாமத்தா தெரியுறாருல்ல, இந்த குரலே கேட்காம நிம்மதியா இருக்காரு.
சூப்பர். சரி, அழகான படங்கள் பண்றீங்க. எந்த நடிகர் கூட ஒரு படமாக பண்ணணும்? ஏன்னா சூப்பர் ஸ்டாரோட கனவு நிறைய பேருக்கு இருக்கும். கமல்ஹாசன் இருக்காரு, விஜய் இருக்காரு.
ஆமா.
விஜய் அவர்கள் வந்து அடுத்த ஒரு படத்தோட முடிக்க போறாங்க போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆனா
நீங்க நடிக்காம அவரோட மிஸ் பண்றோம்னு ஃபீல் பண்றீங்களா?
இது வரைக்கும் அப்படி எந்த கதாநாயகன் கூட அப்படின்னு நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட நிஜமா நினைச்சதில்ல. ஆனா ஒண்ணு மட்டும் நிறைய கிடைக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். என்னன்னா நம்ம வர்றோம், ஒரு சீன் நடிக்கிறோம், போயிடுறோம். அப்புறம் நம்ம வர்றோம், ஒரு சீன். எனக்கு என்னன்னா இப்போ நம்ம எங்கேயாவது மேடைகளில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, அடுத்த கோவை சரளாமா நீங்க தான், அடுத்த மனோரமா நீங்க தான் அப்படி சொல்லுவாங்க. அது வார்த்தையாவே போயிருது. எனக்கு ஒரு நான் நடித்த கதாபாத்திரம் பேசப்படணும், நான் பேசப்படாம கதாபாத்திரம் பேசப்படணும். அந்த கதாபாத்திரம் யாரு நடிச்சாலும் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். அழகான படங்கள் அமைய எங்களோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கீங்க. எங்கே பிரச்சனைனாலும் அங்கே aranthangi nisha ஆஜர் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
கண்டிப்பாக. ஏன்னா மக்களை வந்து கனெக்ட் பண்ணி நீங்களாகட்டும், கேபிஒய் பாலாவாகட்டும் அழகான விஷயங்கள் பண்ணுறீங்க.
தம்பி, ஆமா.
ஏன்னா நகைச்சுவை நடிகர்கள் அப்படிங்கும்போது நிறைய பேர் நாங்கள் உதவி பண்ணி பார்க்கல. டெய்லி வந்து பழைய நடிகர்களை பற்றி விஷயங்கள் பார்த்துருக்கோம். அவரா செட்டில் என்னை வளரவே விடல, செட்டில் உட்காரவே விடல அப்படின்னு நிறைய பேர் பார்த்துருக்கோம். நல்ல குணத்தோட ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப அழகான விஷயம். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சமூக சேவைக்கு வந்து அடுத்த கோவை சரளா மாதிரி வர்றது வந்து நீங்கள் எனக்கு நகைச்சுவையில் ஒரு அன்னை தெரசமா ட்ரை பண்ணுறீங்க.
Thank you.
உங்களோட சேவை தொடர வாழ்த்துக்கள். எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஐயோ ரொம்ப சந்தோஷம் சகோதரா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you.